ஹாய் ஆல், நான் உங்கள் pavi. எல்லாருமே தம்ப்நெயில் வந்து பார்த்துருப்பீங்க. எப்படா இவங்க எழுபத்தெட்டு கிலோல இருந்து அறுபது கிலோ குறைஞ்சிட்டாங்களா, எப்படா இது இது உண்மை சொல்றாங்களா இல்லை பொய் சொல்றாங்களா, சரி போய் வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்திருப்பீங்க. நான் உண்மையாவே வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்குதுங்க. நான் சொல்ல போற அந்த ஒரு அஞ்சாவது டிப்ஸ் வந்து எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. கன்ஃபார்ம் வெயிட் ரெடியூஸ் ஆகும் நான் சொல்ற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் எனக்கு எதுக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாச்சு அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம யோசிப்போம், ஆஃப்டர் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக யோசிப்போம், நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா ஸ்லிம்மாக அழகாக இருந்தோமே, இப்போயும் நம்ம இவ்வளோ குண்டாயிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்போம். அதே மாதிரி தான் நானே யோசித்தேன். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ குண்டாக இருக்கோம், அழகா இல்லை அழகா இல்லை அப்படின்னே சொல்லிட்டு ரொம்பவுமே ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதுதான் எனக்கு வெயிட் போடவே ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஃபுட்டு. ஆயில் ஃபுட் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டேங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால அதுவும் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டனால வெயிட் அதிகமாயிருச்சு. அதனால வந்து நான் ஒரு நாலு டிப்ஸ் அஞ்சு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணேங்க. ஸோ அந்த ஒரு அஞ்சு டிப்ஸுமே எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. அதை நான் சொல்ல போகிற அந்த ஒரு அஞ்சாவது டிப்ஸ் மட்டும் மறந்துடாதீங்க. அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் ரெடியூஸ் ஆகும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை எழுந்திரிச்ச உடனே வந்து வெறும் வயிற்றுல சுடுதண்ணி காய்ச்சிங்க. அதில் ஒரு ஆஃப் லெமன், எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க, ஒர்க் அவுட் ஆச்சு. ஆஃப் லெமன் ஊற்றிட்டு தேன் கொஞ்சம் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அதை என்ன பண்ண நல்லா மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா அதுவும் நல்லா வெயிட் ரெடியூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்பர் டூ நம்பர் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நார்மலாகவே கொள்ளு வச்சுருப்போம். அந்த கொள்ளு என்ன பண்ணணும்னா, ட்ரை வடை சட்டி இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த கொள்ளை வந்து வறுத்து எடுத்துடணும். வறுத்து எடுத்துட்டு அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணிவிட்டு டெய்லியும் காலை எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல ஒரு அரை டம்ளர் தண்ணியில் அரை ஸ்பூன் வந்து கொள்ளு போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அதுவும் வந்து கன்ஃபார்ம் வெயிட் ரெடியூஸ் ஆச்சுங்க. அது நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ் தான். அடுத்து தேர்டு டிப்ஸு அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவு வந்து கம்மி பண்ணுங்க. அதாவது ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணும், அளவு வந்து கம்மி பண்ணணும். அது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து டெய்லி நல்லா ஒரு நாலு இட்லி அஞ்சு இட்லி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இட்லி இல்லை மூணு இட்லி அவ்வளோதான், அது வந்து போதும். அதுக்கப்புறம் மதியம் வந்து நான் வந்து பேபி ஃபீட் பண்ணுறேன், அதனால நான் நல்லா நிறைய சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நான் வந்து நிறைய சாப்பிடுவேன் அப்படின்லாம் கிடையாதுங்க. நல்ல சத்தான ஃபுட்டு வந்து நிறைய எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த ஆயில் ஃபுட்டு அது மாதிரிலாம் வந்து ஒமிட் பண்ணிடுங்க. ஸோ அது வந்து செகண்ட் டிப்பு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாட்டோட அளவுங்க. இப்போ ரெண்டு கப்பு வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு கப்பு வந்து கம்மி பண்ணிக்கலாம், ஒரு கப்பு வந்து சாப்பிட்லாம். ஓகேங்களா? இது வந்து சாப்பாடோட அளவு கம்மி பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் ஆகும். இது வந்து மூணாவது டிப்ஸுங்க. அடுத்து டிப் நம்பர் ஃபோர். ஃபோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கிங் போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள வேலையை செஞ்சாலே போதுங்க, நமக்கு வெயிட் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். வீட்டில் உள்ள வேலைன்னு நம்ம வந்து பெருசாக மங்கு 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 மங்குன்னெலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து துணியெல்லாம் வந்து வாஷிங் மிஷினில் வந்து போடுவோம். ஸோ வாஷிங் மிஷினில் வந்து போடாமல் கையிலே வந்து துவைச்சிருங்க. அடுத்து வந்து பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது அப்படின்னு எல்லா வேலையுமே செய்யுங்க. நீங்களே செய்யும் போது அதிலே வெயிட் ரெடியூஸ் ஆகும். நான் சொல்ல போகிறேன் இந்த ஒரு அஞ்சாவது டிப்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வெயிட் ரெடியூஸ் வச்சு எல்லாருமே இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி. காலை எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல சுடுதண்ணி குடிக்கணுங்க. அப்புறம் டே ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கிற டைமில் சுடுதண்ணி குடிச்சிங்க குடிச்சிங்க அப்படின்னா நம்ம பாடியில் உள்ள அந்த வெயிட்டெல்லாம் வந்து அப்படியே, அதாவது இந்த கொழுப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த கொழுப்புலாம் வந்து அப்படியே கரைஞ்சிட்டு வந்துடும். மெயின் பாயிண்ட்டே சுடுதண்ணி தான். ஸோ நீங்கள் சுடுதண்ணி வந்து குடிச்சிங்கனாவே போதும், நல்ல வெயிட் ரெடியூஸ் ஆயிரும். ஸோ இதே மாதிரி மேலும் நீங்கள் வந்து நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், நம்மளோட விளாக் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.